ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் அறுபத்தி மூணு சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொளியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
நேயர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறேங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் லோ பட்ஜெட் லேண்ட் லேண்டு தேடிட்டுருக்கீங்கிறது நல்லாவே எனக்கு தெரியுதுங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறீங்க, அது போக எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜும் அனுப்புகிறீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் லோ பட்ஜெட் லேண்டு தேடிட்டு இருக்கிறவராக இருந்தீங்கன்னா சேனலுக்குள்ளே போய் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். குறைந்த பட்ஜெட் நிலங்கள் இந்த பிளேலிஸ்ட்டு, அது போக இந்த பிளேலிஸ்ட் ஏக்கர் விலை பத்து லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. இந்த ரெண்டு பிளேலிஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இருக்கிற வீடியோஸ் எல்லாமே கம்மி விலைக்கு இருக்கிற நிலங்களுடைய வீடியோஸ் தாங்க இருக்குது. இதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லேருந்து ஒரு பன்னெண்டு அடி மண் தடத்தில் ஐநூறு அடி உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றி எல்லாம் விவசாய பூமிங்க, பசுமையான ஏரியாங்க. பசுமையான ஏரியாவில் நமக்கு நிலம் கிடச்சிருக்குங்க. அருமையான பூமிங்க. வருடத்திற்கு முந்நூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் நீர் கிடைக்கக்கூடிய பொன்னான பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம நிலம்னு பா பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான நிலம்ங்க. இல்லை விவசாயம் பண்ணணுன்னாலும் ஜம்முன்னு பண்ணலாங்க. ரொம்ப அருமையான நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்கிங்க. நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.